கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்து. இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். ஆம் பிரிய மாணவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் உபத்திரத்தின் குகையிலே அவர் தெரிந்து கொள்கிறார். அப்படி நம் உபத்திரத்தின் குகையிலே தேவன் நம்மை தெரிந்து கொள்ளும் போது நாம் நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் தேவனிடத்தில் நாம் அறிக்கையிடுவோம். அப்பொழுது தேவன் நமக்கு நன்மை செய்வதற்கு தடையாயிருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி தேவன் நமக்கு விசாலத்தை கட்டளையிட்டு தருவார். எனவே நாம் இப்பொழுது புடமிடப்பட்ட சூழ்நிலையில் காணப்படலாம். சூழ்நிலைகள் எதிராக நிற்கலாம். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் கைவிடாதபடி நம்மோடு கூட அவர் கடந்து வருகிறார். எனவே சோர்ந்து போகாமல் தேவனிடத்திலே இன்னும் நாம் கிட்டி சேர்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.